Welcome to G G's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Ceylon Roti. அதை தொட்டு சாப்பிட்றதுக்காக ஒரு தேங்காய் சம்பளம் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இது வந்து என்னுடைய யோகா மிஸ்லேருந்து கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்ட பிறகு அடிக்கடி செய்வேன். எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே பிடிக்கும். அதை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். வாங்க இப்போ தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ரெண்டு கப் மைதா, இது வந்து நியர்லி த்ரீ ஃபிஃப்டி கிராம் எடுத்திருக்கிறேன். இது அரை மூடி தேங்காயை துருவி வச்சுருக்கிறேன். தேவையான அளவு உப்பு. இது வந்து வெது வெதுப்பான தண்ணியில் தான் நம்ம வந்து பிசையணும். நான் பிசையும் போது காட்டுறேன். தேங்காய் சம்பலுக்கு வந்து அரை மூடி தேங்காயை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சி ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். மூணு இழுக்களவு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். நாலு வரமிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒரு கோலி குண்டு அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இதை அரைக்கும் போது இதையும் காமிக்கிறேன். ரெண்டு கப் மாவை பாத்திரத்தில் போட்டுக்கிறோம். போட்டுட்டு அப்புறம் தேவையான அளவு உப்பையும் போட்டு போட்டு ஒரு கிளறு கிளறிட்டு அப்புறம் எடுத்து வச்சிருந்த தேங்காயும் போட்டு எல்லா பக்கம் படுற மாதிரி மாவில் படுற மாதிரி பெரட்டிட்டு அப்புறம் லூக் வார்ம் வாட்டர், அதாவது குடிக்கிற நிலைமையில் இருக்கிற தண்ணியை மாதிரி அந்த சூட்டில் எடுத்து அதில் ஊற்றுறோம். ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கிளறுறோம். ஒரு ஸ்பேட்சில் எடுத்துக்கிறேன். ஸ்பேட்சிலால் கொஞ்சம் கொஞ்சமாக கிளறிட்டு அப்புறம் உங்களுக்கு பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி பிசைஞ்சிட்டேன். பிசைஞ்சால் நல்லா சாஃப்டாக இருக்கும். சுடும்போது உங்களுக்கு காட்டுறேன். இது வாழை இலையில் தட்டி போட வேண்டியதான். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றினா கொஞ்சம் ஒட்டாமல் மாவை இப்படி சாஃப்டாக பிசைஞ்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்துருக்கலாம். அதுக்குள்ளே நம்ம வந்து சம்பளம் ரெடி பண்ணிக்கலாம். வாங்க, மிக்ஸி ஜாருக்குள்ள தேங்காய் போட்டுக்கிறோம். அடுத்தது சின்ன வெங்காயம் போட்டுக்கிறோம். அப்புறம் கருவேப்பிலையும் வரமிளகாயும் போட்டுக்கிறோம். எடுத்து வச்ச நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறோம். அடுத்தது புளி, தேவையான அளவு உப்பு. இது தண்ணி ஊற்றாமல் அப்படியே பல்ஸ் மோட்டில் அரைச்சிட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ சம்பல் அரைச்சிட்டு வந்தாச்சு. அடுத்து எப்படி சுடுறதுன்னு உங்கள்கிட்ட காட்டுறேன். வாழையில எடுத்திருக்கேன். இதில் ஒரு நாலு சொட்டு எண்ணெய் விட்றேன். விட்டுட்டு நல்லா தேய்ச்சிட்டு இந்த அளவுக்கு எடுத்து இப்படி தட்டி இப்போ இந்த அளவுக்கு நம்ம தட்டிக்கிறோம். தட்டிட்டு நம்ம தோசைக்கல் வச்சுருக்கேன். அது சூடேறிட்டு இருக்கு. இப்போ அதில் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் எப்படின்னு. எடுத்துட்டு இப்படி இலையோட இப்படி பீச்சு போட்டிங்கன்னா வந்துடும். இப்போ அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ அடுத்த பக்கம் திருப்பி போடுற மறுபடியும் கொஞ்சம் ஸ்லோ ஃபயரில் வச்சுக்கோங்க. வேகமாக எரிய வேண்டாம், ப்ரௌனிஷ் ஆகும். அப்படியே மெல்லமாக வச்சிங்கன்னா தான் அந்த மாதிரி வரும். இல்லைன்னா வேகமாக வச்சா உள்ளக்கிறது வேகாது. நல்லா அப்படியே அமுத்தி விட்டு அப்புறம் உங்களுக்கு சுட்டுட்டு காமிக்கிறேன். ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு நான் பரிமாறிட்டு காமிக்கிறேன். சுவையான சிலோன் ரொட்டி ரெடி. இது நான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சிலோன் ரொட்டியும் தேங்காய் சம்பலும். இது உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.